தென்னை மரம் நடவு செய்யலான்ட்டு இருக்கிற விவசாயத்தை அந்த பதிவு. பொதுவாக தென்னை மரம் நடவு செய்கிறவங்க வந்து நாட்டு ரகத்தை தேர்வு செய்வாங்க. ஏன்னா அதுதான் வந்து லைஃப் டைம் அதிகமாக நினைப்பாங்க. இந்த குட்டரகங்கள் மரங்க வந்து லைஃப் குறைவுன்னு அது யாரும் நடுறதில்ல. தண்ணி வசதி அதிகம் வேணும். ரெண்டாவது லைஃப் வந்து 20 வருஷம் 25 வருஷம் மரம் போயிருந்து யாரும் நடமாட்டாங்க. ஆனால் குட்டரகமாகவும் இருக்கணும், லைஃபு அதிகமாக வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ரகம் இருக்குது. அதை கேரளாவோட குட்டியாடி ரகம்னு சொல்லுவாங்க. இவ்வகை மரங்கள் வந்து அதிகபட்சம் வந்து 90லேருந்து 100 ஆண்டுகள் வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதிகபட்சமாக ஒரு மரம் 140 வருஷமாக இருந்ததுங்கோடு சொல்கிறாங்க. அவ்வளவு வருஷம் இருந்தாலும் இந்த மரத்தோட சிறப்பு வந்து இது உடனடியே காய்க்கு வந்துடும், 3 வருஷத்துலேயே காய்க்கு வந்துன்னு சொல்கிறாங்க. குட்டியாடி ரகம்னு பேர் வந்தது காரணம் கேரளாவில் அந்த ஊரோட பேர் குட்டியாடி, அங்கே தான் இந்த மரம் அதிகம் பயிரிடுறாங்க. அந்த ஊரோட பேரே இந்த மரத்துக்கு வந்துருச்சு. இது இந்தியாவிலேயே ஒரு சிறந்த ரகம், குட்டியாடி ரகம் ஒரு சிறந்த ரகமாக சொல்லுவாங்க. 3 வருஷத்தில் காய்க்கு வந்துட்டு 90-100 ஆண்டுகள் வரைக்கும் இருக்குது. காய் வந்து நல்லா பெரிய சைஸாக வரும், தண்ணி டேஸ்ட்டாக இருக்குது, காய் அதிகம் பிடிக்கும். இது ஒரு சிறந்த ரகமாக நிறைய விவசாயி தேர்வு செஞ்சு கேரளாவில் பயிரிடுறாங்க. கேரளாவில் ஃபேமஸான ரகம் இது. தமிழ்நாட்டில் விவசாயம் பண்ணுறவங்க இந்த ரகத்தை வாங்கி நடவு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த குட்டியாடி ரகத்துலேயே நாட்டு ரகங்கள் தான் வந்து 100 வருஷம் வரைக்கும் இருக்குது. இதுலேயே இப்போ ஹைப்ரிட் வெரைட்டி உருவாக்கிட்டாங்க. இது வந்து 18 மாதத்துலேயே பாலை வந்துடும். அதாவது 1.5 வருஷம் அப்போவே வந்து பாலை வந்துடும். தென்னங்கன்றில் வந்து 6 ஓலை முடிஞ்சு 7வது ஓலையே பிரிய ஆரம்பிச்சிடும். அப்படி பிரியது வந்து அடுத்து 12 ஓலை ஒரு வருஷங்கும் போது 18 மாதத்துலேயே இது வந்து காய்க்கு வந்துடும். அந்த மாதிரி வெரைட்டிலே வந்துருச்சு. இளநீருக்கு நடவு செய்கிறவங்க அந்த மாதிரி ஹைப்ரிட் வெரைட்டி வாங்கி வைங்க. லாங் டேர்மில் வந்து பலன் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து நாட்டு ரகத்தை வாங்கி வைங்க. அது 80, 90, 100 ஆண்டுகள் வரைக்கும் இருக்குது. காய் வந்து ரொம்ப கொத்து கொத்தாக வராது. வருஷத்துக்கே ஒரு 150 200 காய்க்கு உட்பட்டு தான் காய்க்கும். ஆனால் காய் வந்து உருண்டை சைஸாக திரண்டு பெரிய சைஸ் காயாக வரும். அதே இந்த ரகத்தோட சிறப்பு. வழக்கமாக சொல்கிற மாதிரி ஒரு மரத்துலேருந்து கீழே விழுற காயை முளைக்க வச்ச கண்களை வந்து வாங்காதீங்க. ஒரு மரத்துலேருந்து மகரந்தத்தை எடுத்து அடுத்த மரத்தில் செயற்கையாக மகரந்த சேர்க்கை செஞ்சு அதை வேறு தேன் பூச்சி உட்காராமல் கவர் போட்டு மூடி அந்த மாதிரி உற்பத்தி செஞ்ச மரத்தை வாங்கி வைங்க. காய் வந்து கொத்து கொத்தாக காய்க்கும், எல்லா மரம் ஒரே மாதிரி வரும். இதுதான் எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற குட்டியாடி ரக மரம். இது வந்து கேரளாவில் தான் வாங்கிட்டு வந்தோம். அந்த நர்சரியில் வந்து குட்டியாடி ரகம்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. சின்ன மரம் தரை ஒன்றவே காய் வந்துருச்சு. வச்சு 3 வருஷம் தான் இருக்குது. கீழே மரத்தோட தண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸு. இவ்வளோ சின்ன சைஸில் பார்த்ததே இல்லை. காய் நல்லா பெரிய பெரிய காயாக இருக்குது. இது பாருங்க, கொத்து கொத்தாக பாலை வந்திருக்குது. கீழே பாருங்கள், மரம் வந்து ரொம்ப சிறுசு, ஒரு பாக்கு மரம் சைஸு தான் இருக்குது. இது வந்து ஹைப்ரிட் வெரைட்டி, குட்டியாடிலேயே ஹைப்ரிட் வெரைட்டி. 18 மாதத்துலேயே பாலை வந்துருப்பாங்க. இது 3 வருஷம் ஆகுது, நிறைய காய் வர ஆரம்பிச்சிருச்சு. புதுசாக வீட்டு தோட்டத்தில் வைக்கிறவங்க இந்த மாதிரி ரகத்தை வாங்கி வைங்க, உடனடியே காய்க்கு வந்துடும். வீட்டு தோட்டத்தில் 1 2 மரம் வாங்கி வைக்கிறது, இந்த மரத்தை வாங்கி வைங்க, உடனடியே காய்க்கு வந்துடும். 3 வருஷங்கிறது ரொம்ப குறைவு. 18 மாதத்துலேயே பாலை வந்துடும். 3 வருஷத்துக்கு நல்லா காய்க்க ஆரம்பிச்சிரு. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.